திடீர்னு உலக மக்கள் அனைவருக்குமே காது கேட்காம போயிடுச்சுன்னா இந்த உலகத்துல உலகம் எப்படி இயங்கும், மக்கள் எப்படி தங்களை மாற்றி தகவமைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பேன் கேட்டிருந்தேன். அதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதில்லாம் மாணவர்கள் சொன்னாங்க. எந்த டிவைஸாலும் எந்த அறிவியல் கண்டுபிடிப்பாலும் அது பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குமானால், சுத்தமா ஒரு பொறி ஒரு புலனே இழந்து போச்சு, செயல் இழந்து போச்சு என்றப்போ எப் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும், என்னென்ன விளைவுகள் நேரும், அதை எப்படி நிவர்த்தி செய்வது அப்படின்ற வகையில சொல்லுங்கன்றப்போ ரொம்ப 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 ஆர்வமான உற்சாகமான பதில்களை எல்லாம் மாணவர்கள் கொடுத்தார்கள். அதே போல இங்கிருந்து நிலவுக்கு நீங்க போனீங்கன்னா அங்கிருந்து என்ன எடுத்துட்டு வருவீங்க அப்படின்னு கேட்பேன். இதெல்லாம் அவங்களுடைய கற்பனை ஆற்றலை, படைப்பு திறனை மேம்படுத்தக்கூடிய வகையில ரொம்ப இனிமையானதாகவும் இருக்கும். அதே அதே சமயம் அவர்களை சிந்திக்க செய்வதாகவும் இருக்கும். கண்காட்சியில ஒரு மாணவன் வந்து நைட்ரஜன் சுழற்சியை பத்தி ஒரு காட்சி பொருளை வந்து காட்சிப்படுத்தியிருந்தான் அந்த கண்காட்சியில. அது நைட்ரஜன் சுழற்சி என்பது என்ன அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் அவன்கிட்ட போட்டேன். நைட்ரஜன் சுழற்சினா என்னப்பான்னப்ப அவன் அதுக்குரிய அறிவியல் ரீதியான பதிலை தான் அவன் சொல்ல ஆரம்பித்தான். இந்த நைட்ரஜனுடைய நிலைநிறுத்தம், அப்புறம் அது அமோனியாவாதல், அது நைட்ரேட் ஆதல், நைட்ரஜன் வெளியேறி அப்புறம் வெளியேறுதல், இதுக்கு துணை புரியக்கூடிய பாக்டீரியாக்கள், பச்சை பசும் பாசிகள், இது போன்ற இந்த உயிரினங்கள், இதெல்லாம் பற்றி அவன் சொல்ல ஆரம்பித்தான். ஆனால் நான் அவங்ககிட்ட ஒரு குதர்க்கத்தனமான ஒரு கேள்வி வச்சேன். அது என்னன்னா, அவனை கோவப்படுத்தியும் கூட இருக்கலாம், ஆனால் அவன் சிரிச்சுக்கின்னு அதை கடந்து போனான். அவன்கிட்ட நான் என்ன கேட்டேன்னா, நைட்ரஜன் சைக்கிள்னு சொல்றீங்களே, இந்த நைட்ரஜன் சைக்கிளுக்கும் நம்ம ஓட்டுற பைசைக்கிளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் என்ன? இது வந்து அவனால் கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல. கொஞ்சம் யோசிச்சான், யோசிச்சுட்டு கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டான். இப்படி தான் சொல்ல வந்தான். ஆனால் அவனுக்கு எதிர் டேபிளில் இருந்த இன்னொரு எக்ஸிபிட், அதாவது காட்சி பொருளை காட்சிப்படுத்தி இருந்த ஒரு மாணவனை பக்கத்தில் வந்தான். அவன் அவனை கேட்டான், நீ சொல்லுப்பா, நைட்ரஜன் சைக்கிளுக்கும் நாம ஓட்டுற பைசைக்கிளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றப்போ அவன் சிரிச்சுக்கினே சொன்னான், நம்ம ஓட்டுற சைக்கிளை நாம் நினச்சா நிறுத்தலாம், எப்போ வேணாலும் நிறுத்தலாம். ஆனால் நைட்ரஜன் சைக்கிள் என்பது நிறுத்த முடியாது, அது ஒரு ரொட்டீனாக சுழண்டு கொண்டே தான் இருக்கும் சார்னா. எனக்கு உண்மையிலுமே ஆச்சரியமாக இருந்துச்சு அவனுடைய பதில்.
நைட்ரஜன் சைக்கிள் என்ன? நைட்ரஜன் சைக்கிள்
நைட்ரஜன் சைக்கிள்
சரி, நம்ம நம்ம சைக்கிள் ஓட்டுறோம்ல, அந்த சைக்கிளுக்கும் நைட்ரஜன் சைக்கிளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஏய், நான் கேட்குறது சிம்பிள், புரியுதா? ஜாலியாக சொல்லு. நம்ம ஓட்டுற சைக்கிளுக்கும் இந்த நைட்ரஜன் சைக்கிள் சைக்கிள் என்ன டிஃப்ரென்ஸ்?
டெய்லி நடக்கிறத ரிப்பீட் ஆகும்.
ஓ, டெய்லி ரிப்பீட் ஆகுது. நம்ம ஓட்டுற சைக்கிள், நீ சொல்கிற, நம்ம ஓட்டுற சைக்கிளுக்கும் நைட்ரஜன் சைக்கிளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
நம்மளால தடுக்கவே முடியாது.
எதை இது தடுக்க முடியாது.
நைட்ரஜன் சைக்கிளை
Very good. Ah ah super, very good.
நம்ம நினைச்சா அந்த சைக்கிள் ஓட்டிடலாம்.
ஆ, உன் பேர் என்ன?
எஸ் பரத்.
ம் சரி.